பெண்கள் கதையை வைத்து மட்டுமே மாஸ் காட்டிய படங்கள். nayantharaவுக்கு முன்னரே கொடி கட்டி பறந்த jyothika. கமர்ஷியல் படங்களுக்கு மத்தியில உமன் சப்ஜெக்டை வச்சு நம்ம tamil சினிமாவில் ஏதாவது ஒரு படம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு மக்கள் கிட்ட அமோக வரவேற்பு கிடைக்குது அப்படின்னே சொல்லலாம். அதுவும் அந்த படம் பார்க்கறதுக்கு உற்சாகமாகவும் ஒரு மோட்டிவேஷனலாகவும் இருந்துச்சு அப்படின்னா அதை எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத அளவுக்கு நம்ம tamil சினிமாவிலேயே உமன் சப்ஜெக்டை பேஸ் பண்ணி நிறைய படங்கள் வந்திருக்கு. அதுல முக்கியமான சில படங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மொழி. ராதாமோகன் இயக்கத்துல 2007ஆம் ஆண்டு மொழி படம் வெளிவந்துச்சு. இதுல jyothika, சொர்ணமால்யா, பிருத்திவிராஜ், பிரகாஷ்ராஜ்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இது ஒரு கலகலன்னு போயிட்டு இருந்தாலும் எமோஷனா போய் கிளைமாக்ஸ் காட்சியில அப்படியே நம்மள அழ வச்சிருவாங்க. இந்த படத்தோட கதை எப்படி இருக்கும்னா, jyothikaக்கு வாய் பேச முடியாம அவங்களோட சைகையை வச்சு மட்டுமே கதை நகர்ந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்ல, கிளைமாக்ஸ் காட்சியில பேசாமலேயே எல்லாரையும் அழ வச்சிருவாங்க. இந்த கேரக்டர்ல jyothika தவிர யார் நடிச்சிருந்தாலும் இந்த அளவுக்கு உணர்வுபூர்வமா இருக்காது அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க நடிப்புல அசத்திருப்பாங்க. இன்னைக்கு வர சந்திரமுகி கேரக்டர்ல எந்த அளவுக்கு jyothika பண்ணிருப்பாங்களோ அதே அளவுக்கு மொழி படத்துலயும் பண்ணிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அருவி. இயக்குனர் அருண் பிரபு இயக்கத்துல வெளிவந்த படம் தான் இந்த அருவி. இதுல அதிதி பாலன் சூப்பராகவே நடிச்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே இது அறிமுக படம் தான். ஆனா இதை பார்க்கும்போது ஒரு டெபியூ டைரக்டர் எடுத்த மாதிரியே இருக்காது. அந்த அளவுக்கு tamil சினிமாவுல தரமான படங்கள் லிஸ்ட்ல எப்பவுமே இந்த படத்துக்கு ஒரு இடம் உண்டு. சமூகத்துல எய்ட்ஸ் நோயால பெரிய வேதனை அடையக்கூடிய பெண் அந்த சமூகத்துக்கு எதிராக திரும்பினா எப்படி இருக்குன்றதா இந்த படத்தோட கதையே இருந்துச்சு. எந்த ஒரு பரிச்சயமான நடிகர்களும் இல்லாத இந்த படம் இன்னைக்கு வர சினிமா ரசிகர்களால கொண்டாடப்பட்டு இருக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு உமன் சப்ஜெக்டா இருந்தாலும் ஒரு நல்ல படம் வந்தா tamil ரசிகர்கள் எப்பவுமே கொண்டாடுவாங்க அப்படின்றதுக்கு அருவி படம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இறுதி சுற்று. இப்போதைய tamil சினிமாவுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடிய இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்துல வெளியான மிகப்பெரிய ஹிட் படம் தான் இந்த இறுதி சுற்று. சாதாரண பகுதியில அதுவும் ஒரு மீன் விற்கக்கூடிய ஒரு பொண்ணு பாக்ஸிங்ல எப்படி இந்தியாக்காக மெடல் வின் பண்றாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. இந்த படம் வெளிவந்ததுக்கு அப்புறமா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க எப்படியாவது நம்ம ஸ்போர்ட்ஸ்ல ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கி தவிக்கக்கூடிய ஒவ்வொரு பொண்ணுக்குமே கண்டிப்பா மோட்டிவேஷனலா இருந்திருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது 36 vayadhinile. 36 vayadhinile படம் jyothikaவோட ஒரு கம்பேக் படமா இருந்துச்சு. அதையும் தாண்டி இந்த படம் பெரிய அளவுல ஹிட்டும் அடிச்சிச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த படத்தோட திரைக்கதை தான். கல்யாணம் ஆகி ஒரு குறிப்பிட்ட வயசை தாண்டினதுக்கு அப்புறமா ஒரு பொண்ணு தன்னோட சாதாரண வாழ்க்கையை கூட வாழ முடியாம எந்த அளவுக்கு போராடுறாங்க அப்படின்றத மையமா வச்சு சூப்பராகவே இந்த படம் மூவ் ஆயிட்டு இருக்கும். அது மட்டும் இல்ல, அவங்க தவிக்கக்கூடிய தவிப்பு எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கு நல்லாவே ரிலேட் ஆச்சு. இதனாலேயே இந்த படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கட்டகுஸ்தி. செல்லா ஐயாவு இயக்கத்துல வெளிவந்த படம் தான் இந்த கட்டகுஸ்தி. இதுல விஷ்ணு விஷால், ஐஸ்வர்யா லட்சுமி, கருணாஸ், முனிஷ்காந்த்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. குஸ்தி விளையாட்டுல ரொம்பவே ஆர்வமா இருக்கக்கூடிய ஐஸ்வர்யாவை விஷ்ணு விஷால் கல்யாணம் பண்ணுவாரு. ஆனா இவங்க ஒரு பிளேயர்னு அப்பா அவருக்கு தெரியாது. அதுக்கப்புறமா உண்மை வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட லட்சியத்துக்காக எப்படிலாம் போராடி ஜெயிக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த படம். இந்த படத்துல என்னதான் விஷ்ணு விஷால் நிறைய ஃபைட் பண்ணியிருந்தாலும் இந்த படத்தோட மைய கதை அவரோட ஒய்ஃபான ஐஸ்வர்யா லட்சுமியை பேஸ் பண்ணி தான் மூவ் ஆயிட்டு இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கனா. அருண்ராஜா காமராஜ் இயக்கத்துல 2018ஆம் ஆண்டு வெளிவந்த படம் தான் இது. இதுல சத்யராஜ், aishwarya rajesh, சிவகார்த்திகேயன், தர்ஷன் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதை பெண்கள் கிரிக்கெட் விளையாடக்கூடாது அப்படின்னு முட்டுக்கட்டை போடுறவங்களுக்கு சரியான செருப்படி கொடுக்கிற அளவுக்கு இதுல அவங்க நடிச்சிருப்பாங்க. அதுவும் முக்கியமா aishwarya rajesh இந்தியாக்காக விளையாடக்கூடிய சீன் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு பக்கம் நம்ம இந்தியன் கிரிக்கெட்ல உமன் வந்தா எப்படி இருக்கும், இன்னொரு பக்கம் விவசாயத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு அப்பான்னு மொத்த படமுமே சூப்பராகவே எடுத்திருப்பாரு. இதனாலேயே இந்த படம் நல்ல வசூலும் பண்ணிச்சு. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது அறம். நடிகை nayantharaவோட சினிமா கேரியர்லயே ஒரு முக்கியமான படம் அப்படின்னா கண்டிப்பா இந்த அறம் படத்தை சொல்லலாம். nayanthara இந்த படத்துல கலெக்டரா நடிச்சிருப்பாங்க. இந்த படம் tamil சினிமா ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை வாங்குறதுக்கு முக்கிய காரணமே ஆழ்துளை கிணத்துல குழந்தைகள் விழுந்து மரணிக்கக்கூடிய செய்தியை பத்தி ஓப்பனா பேசினதுதான். அறம் படம் எத்தனையோ விமர்சனங்களை வாங்கியிருந்தாலும் வணிக ரீதியா இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா இருந்துச்சு. ஹீரோயின்ஸை மட்டுமே முக்கியமா வச்சு எடுக்கக்கூடிய படங்களை ஆரம்பிச்சது nayanthara தான் அப்படின்னு சினிமா வட்டாரங்கள்லையும் சோசியல் மீடியாலையும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மை கிடையாது. இது எல்லாத்துக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டதே நடிகை jyothika தான். சந்திரமுகி, மொழி போன்ற படங்கள்ல jyothikaவை மையப்படுத்தி மட்டும்தான் அந்த கதை நகர்ந்துட்டு இருக்கும். அது எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.